முதல்ல வந்து மதன்குமார் சார்கிட்ட பேசுவோம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், இது போன்ற விமான சாகசம்ங்கிறது பெருமையான விஷயம். குறிப்பாக அதை நடத்துவதற்கு தமிழகத்தை தேர்ந்தெடுத்தது மிகப்பெரிய பெருமையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய அந்த சாதனையின் தொடர்ச்சியாகவே ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற வருத்தமான செய்தியும் தற்பொழுது தமிழகம் முழுவதும் பேசப்படக்கூடிய பொருளாக இன்று மாறி இருக்கிறது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க
ரொம்ப மிகவும் ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி மூணு நினைக்கிறேன், ஒரு இருபது வருடம் கழித்து நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆஹ் இது ஒரு மிகப்பெரிய சாதனையா லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல கொண்டு வரணுன்ற அந்த அறிவிப்பெல்லாம் நம்ம ஒரு நாலு ஐந்து நாட்கள் முன்னாடியே பார்த்தோம். பட் அதையும் மீறி இது நடந்திருக்குது அப்படின்றது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஸோ நமக்கு நான் இந்த ஷோவை பர்சனலாக அட்டன் பண்ணல, பட் கிரவுண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸிட் ஆகும்போது மக்கள் இந்த ஷோ முடிஞ்சு வெளியில போகும்போது கணிசமான அளவுக்கு போக்குவரத்து நெரிசல், நிறைய பேர் அவங்களால வெளியில எக்ஸிட் பண்ண முடியல. இது ஒரு பாயிண்டா எல்லாருமே சொன்னாங்க. ரெண்டாவது தண்ணீர், ஏன்னா நேற்று வெப்பம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு டிகிரி அதிகமா இருந்துச்சு. ஆஹ் நான்கு மூன்று டு நான்கு மணி நேரம் அங்க வெயில ஒரு கடற்கரை பகுதியில் நிற்கும் போது டீஹைட்ரேஷன் அப்படின்றது சாதாரணமா நடக்கும். அங்க தண்ணீர் வசதி பெ-, பெ-, பெரும்பாலான அளவுக்கு இல்லை அப்படின்ற இது வந்துச்சு. சில பேர் தண்ணீர் வசதியே பண்ணல, நாங்க பாட்டில் வீட்டுல தான் எடுத்துட்டு போனது மட்டும் தான் எங்களால யூஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு ரெண்டாவது ஒரு இதுவா நம்ம பாக்குறோம். மூணாவது பாத்தீங்க அப்படின்னா, அதை வந்துட்டு போகக்கூடிய இடம் எந்த இடத்துல என்ட்ரி பாயிண்ட்டை பிளாக் பண்றாங்க, அது ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஆஹ் அப்போ உங்களுடைய லோக்கல் ட்ரெயின்ஸ், நம்ம தாம்பரம் டு பீச் அந்த லோக்கல் ட்ரெயினா இருக்கட்டும், இல்லை எம்ஆர்டிஎஸ்ஆ இருக்கட்டும், இல்லை மெட்ரோவா இருக்கட்டும், இல்லை மாநகர போக்குவரத்தா இருக்கட்டும், இது எல்லாமே நேற்று டிக்கெட் இல்லாம இலவசமா பண்ணிருக்கணும். நான் ஸ்டாப்பா இந்த பஸ்ஸஸ் ட்ரெயின்ஸ் போயிருந்ததுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு is out ஆயிருக்கும். ரெண்டாவது, நம்ம இந்த மாதிரியான இதுல பாத்தீங்கன்னா ஃபேசிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஒரு என்க்ளோஷரா ஒரு ஒரு பிளாக்கா வெளியில வரக்கூடிய நிகழ்வு. உதாரணத்துக்கு யூபியில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கும்பமேளால கிட்டத்தட்ட இருபது கோடி மக்கள் அங்க வந்துட்டு போனாங்க. அந்த கடைசி ஒரு நாள் மட்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டு டு மூணு கோடி மக்கள் வந்தாங்க. ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. பத்து லட்சம் அப்படின்றது ஒரு கணிசமான அளவு இருந்தாலும் இதை விட பெரிய பெரிய இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம் இப்ப கடந்த காலங்கள்ல. ஸோ இந்த இடத்துல சில லாப்சஸ் இருக்கிறத தெளிவா நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது.
சார்? அதே போல் இப்போ விமானம் தொடர்புடையது மத்திய அரசு தொடர்புடையது தான். பாதுகாப்பிற்கான வேலைகளை கவனிக்க வேண்டியது மாநில அரசுடைய பொறுப்பு. இது திட்டமிடப்பட்ட ஒரு விஷயம். திடீர்னு பெய்கிற மழையை கூட நம்ம கணக்கிட முடியுது. ஆனால் விமான சாகசம் என்னைக்கு நடக்க போகுது, எத்தனை மணிக்கு நடக்க போகுதுங்கிறது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. ஒரு வார காலத்திற்கு முன்னாக ஒத்திகையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒத்திகைக்கே எவ்வளவு மக்கள் அங்கே கூடினார்கள் என்கிறதெல்லாம் தமிழக அரசு பார்த்து கொண்டிருக்கும். இருந்தும் கூட அந்த விழா நடக்கக்கூடிய அன்று போதுமான பாதுகாப்பை தமிழக அரசு செய்திருக்கிறதா, முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறதா?
இல்ல, நிச்சயமா இது ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஃபங்க்ஷனை ஒரு சிவிலியன் ஏரியால பண்றாங்க அப்படின்ற போது அது மாநில அரசு கிட்ட அதுக்கு உண்டான அனுமதியை முதல்ல கேட்பாங்க. உங்களுக்கே தெரியும், மெரினா அப்படின்றது ஒரு ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி, ஒரு பொதுக்கூட்டமோ இதுவோ நடக்க முடியாது. நம்ம ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்டுக்கு அப்புறம் பார்த்தோம், இதுக்கான தடைகள் இருக்கு. அரசு அனுமதிக்கப்படக்கூடிய அரசு நிகழ்ச்சிகள் மட்டும்தான் அங்க நடத்த முடியும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல இவங்க அவர் எனக்கு ஒரு வாரம் முன்னாடியே நான் நாளேடுகள்ல பார்த்த நினைவு இருக்கு, இது ஒரு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல கொண்டு போகணும் அப்படின்ற போது நிச்சயமா அவங்க ரஃபா ஒரு எஸ்டிமேட் வச்சிருப்பாங்க, இத்தனை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது ஒரு விடுமுறை தினம் நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வான் சாகசம்ன்றது அடிக்கடி நிகழக்கூடிய நிகழ்வு கிடையாது. அப்போ இதற்கான கால்குலேஷன்ஸ் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சியா இருக்கட்டும், காவல்துறை, இராணுவத்துடைய அவங்களுடைய அதிகாரிகள், இப்போ சுகாதாரத்துறை, இவங்க எல்லாமே ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போடுவாங்க. அவங்க அப்புறம் ரயில்வேஸ் வருவாங்க, அவங்களுடைய பங்கு, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க கொண்டு வருவாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன மாதிரியான கோஆர்டினேஷன் மீட்டிங்ஸ் போயிருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தொடர்ந்து நிறைய மீட்டிங்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இது கிரவுண்ட் லெவல்ல எக்ஸிக்யூட் பண்ணும்போது சில தவறுகள் நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இவ்வளவு பெரிய இதை நம்ம பண்ணும் பொழுது அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரியான காவல்துறையினர் இருக்கணும். மெயினா நீங்க வந்து இதுல இப்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எங்க இருந்து மக்கள் என்ட்ரி ஆவாங்க, எங்க இருந்து மக்கள் எக்ஸிட் ஆவாங்க, அது வந்து கொஞ்சம் நமக்கு தெளிவா தெரியணும். காவல்துறையினர் நேற்று முந்தானத்தே ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு டிராபிக் ரெகுலேஷன் அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க, இந்த வரைக்கும் தான் நீங்க வண்டி எடுத்துட்டு வர முடியும் அப்படின்ட்டு. மேபி இந்த ஷோவை நம்ம ஒரு நாலரை டு ஆறு சாயங்காலம் நடத்தியிருந்தா கூட, ஏன்னா நேற்று முந்தானத்தே நமக்கு வெதர் எப்படின்றது தெரியும், மேபி கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்திருக்கு இந்த வெப்பத்தின் தாக்கத்தை கம்மி பண்றதுக்கு. பட் அதை நான் ஒரு அதிகாரிகிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஈவினிங் ஆறு மணிக்கு மேல இருட்டுற நேரத்துல மக்கள் இத்தனை லட்சம் மக்கள் வெளியில போறதுன்றது வேதகரமான பாதுகாப்பு அச்சுறுத்தலை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சில இடத்துல அவாய்டபுளா சில விஷயம் நடந்திருக்கு, இதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். பட் அந்த இடத்துல நம்ம பார்க்கணும், அது கிளியரா ஒரு ஒரு எஃபெக்டிவா பண்ணக்கூடிய இது வந்தா ஒரு நிகழ்வா இதை நம்ம வந்து நூறு சதவீதம் எடுக்க முடியல.
சார், எப்பவுமே பார்த்தோம்னா ஒரு சட்டத்தை வகுத்து கொடுக்கறது மேல்மட்டத்திற்கும் அதிகாரிகளுக்கும் மட்டும்தானா இல்லை பொதுமக்களுக்குமா? என்ன அப்படின்னா, நான்கு நாட்களுக்கு முன்னால் திட்டமிடப்படுகிறது. மக்கள் எந்த வழியாக வரணும், காரை எங்கே நிறுத்தணும், பைக்கை எங்கே நிறுத்தணும், எதை தாண்டி வரக்கூடாது, இதையெல்லாம் தானே மக்கள் கடைபிடிச்சாங்க. ஆனால் அந்த சட்டத்தை வகுத்து கொடுத்த அரசு மக்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? போதிய பாதுகாப்பு, அடிப்படை வசதி, தண்ணீர். அதை செஞ்சாங்களா?
இல்ல தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தண்ணீர் அப்படின்றது மக்கள் அவங்களா எடுத்துட்டு போன, தங்கள் கூட எடுத்துட்டு போன வாட்டர் பாட்டில் அது மாதிரிதான் இருந்துச்சு தவிர அங்க ஒரு தற்காலிக விற்பனை நிலையமோ இல்ல ஒரு டேங்கர் வச்சு தண்ணீர் கொடுக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றது பெரிய லெவல்ல இல்லை அப்படின்ற செய்திகள் தான் வருது.
உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல, அதாவது நீங்க மருத்துவ இதுவே பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு வெளி வெட்ட வெட்ட வெளியில ஒரு நிகழ்ச்சியை நீங்க நடத்தும் போது நிச்சயமா அங்க தண்ணீர் வசதி அப்படின்றது இருக்கணும், கழிப்பறை வசதிகளும் இருக்கணும்.
பெரிய பெரிய அளவில் ஆ ம்
இப்ப பெண்கள் எங்க போவாங்க, குழந்தைகள் எங்க போவாங்க?
ம் ம்
ஸோ இது மாதிரியான பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு.
ம் ம்
காவல்துறை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு தெளிவான அட்வைஸை கொடுத்தாங்க. அதாவது வண்டி வாகனங்கள்ல வர வேணாம், பொதுமக்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுங்கன்ட்டு.
ம்
பட் நீங்க பாத்தீங்கன்னா மெட்ரா எம்ஆர்டிஎஸ் அது ஏதோ பராமரிப்பு பண்ணி நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க ஒரு முப்பது நிமிடத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ரயில் வருது.
ம்
அது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு ரயிலா இருந்திருக்கணும்.
ம்
மெட்ரோ நம்ம ஃபுல்லா ஆப்ரேட் ஆயிருக்கணும்.
ம்
இது ஒரு விடுமுறை தினமா ஆப்ரேட் பண்ண முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா வருட வருடம் நம்மளோட சென்னை மேரத்தான் ஒரு நடக்கும்.
ம்
அன்னைக்கு பாத்தீங்கன்னா மெட்ரோ காலையில ஃபுல் கூட்டத்துல வரும், அதே ஞாயிற்றுக்கிழமை தான். அன்னைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ரீயா போகலாம் அப்படின்றவாங்க. ஏன்னா இத்தனை லட்சம் மக்கள் ஒரு நேரத்துல போய் டிக்கெட் வாங்கி உள்ள போறது அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை வந்து கொடுத்துரும். ஸோ அந்த இடத்துலலாம் இங்க தெளிவா நம்ம வந்து இந்த இடத்துல பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. இந்த இடத்துல நம்ம அதெல்லாம் மிஸ் பண்ணிருக்கிறோம்.
அப்போது அரசு வகுத்து கொடுக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை பொதுமக்கள் கடைபிடிக்கிறாங்க. ஆனால் மக்களை காக்க வேண்டிய அரசு அடிப்படை தேவைக்கான தண்ணி கூட கொடுக்காம ஒரு அஞ்சு பேரை கொன்றிருக்கு, அப்படி தானே எடுத்துக்கணும்?
சரி, நீங்க மக்கள்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா அவங்க ஒரு எக்ஸைட்மெண்ட்னா இதோடைய பப்ளிக் ரிலேஷன், இதோடைய பிஆர் அப்படின்றது கொஞ்சம் காலமே போயிட்டு இருக்கு. இப்போ இதை இதை நிறைய ராணுவ முகாம்கள் இல்ல மிலிட்டரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் கிடையாது. ஸோ இதெல்லாம் அவங்க என்னைக்கா ஒரு நாள் தான் பார்ப்பாங்க. Life once and life time opportunity எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த ஆர்வம், விமானப்படை அவரோட சாகசம், அவங்களுடைய ஆர்வம் அப்படின்றது அதிகமா இருந்திருக்கு. பட் என்னகிட்ட பர்சனலா கேட்டவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு வயதானவர்கள் வைத்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைய வைத்துட்டு இருக்காங்க, போகாதீங்கன்னு தான் நான் சொன்னேன். நீங்க வந்து டிவியில பாருங்க, அதுக்கு உண்டான லிங்க் அவங்க பண்றாங்க, டிடி கவர் பண்றாங்க, நல்லா கவர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. என்னுடைய குடும்பத்தினரே பல பேர் போகணும்னு சொல்லும் போது நான் வேணாம்னு சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரியான க்ரௌட் அப்படின்றது மேனேஜ் பண்றதுக்கு நாமளும் கொஞ்சம் தற்காப்பா தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா இதை நிச்சயமா இதை பெட்டரா பிளான் பண்ணி பெட்டரா அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா இதை விட பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் நம்ம நடத்தி காமிச்சிருக்கோம். இது வந்து நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எவர் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இதை விட மிகப்பெரிய கிரௌடெல்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல மேனேஜ் பண்ணிருக்கிறோம்.
இல்லை, பெட்டராக பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா விமானப்படையின் சார்பாக பெட்டராக பிளான் பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறீங்களா, அல்லது தமிழக அரசு இன்னும் பெட்டராக பிளான் பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறீங்களா?
தலைவர் இல்ல இல்லைங்க, இதான் நம்ம ரோல் யாரு என்ன ரோல் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சிவிலியன் பகுதிகளில் விமானப்படை தங்களுடைய செட்டப்பை கொண்டு வரணும் அப்படின்ற போது அது அந்த மாநில அரசோட இதோட தான் பண்ண முடியும், ஒப்புதலோட தான் பண்ண முடியும்.
ஆ ஆ
அவங்க டைரக்டா எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. கண்டோன்மெண்ட்ல உள்ள ராணுவத்தால, அது முப்படைகள்ல எந்த படையா இருந்தாலும் சரி, ராணுவத்தால நேரடியா எல்லா வேலைகளும் செய்ய முடியும். கண்டோன்மெண்ட் விட்டு வெளியில அவங்க வரும் பொழுது அது மாநில காவல்துறை மற்றும் மாநில ரெவன்யூ டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்ல கார்பரேஷனா இருக்கட்டும், இவங்களோட இதுதான். அவங்களால கோரிக்கை வைக்க முடியும், இதெல்லாம் எங்களுக்கு பண்ணித்தாங்க அப்படின்ட்டு. இப்ப ஒருவேளை காவல்துறை இல்ல தமிழக அரசு நினைச்சிருந்தா இந்த இவ்வளவு பெரிய ஈவெண்ட் வேண்டாம், இது ஒரு சரியான காலகட்டம் கிடையாது, இல்ல இந்த இடம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படி ஏதாவது நினைச்சிருந்தா கூட அந்த அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கலாம். இல்ல நம்ம லிமிடெட் என்ட்ரியா டிக்கெட் இருக்கவங்க மட்டும் உள்ள வரலாம் அப்படின்ற மாதிரியான நிகழ்வுகளை நம்ம பாக்குறோம். சரி, நீங்க இதே மாதிரியான நிகழ்வு நினைக்கிற ஒரு தனியார் மியூசிக் கான்செர்ட் நினைக்கிறேன், ஓ இசிஆர்ல நடத்துனாங்க. அப்பவே நீங்க பாத்தீங்க டோட்டலா அங்க ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு, கேயாஸ் இருந்துச்சு. அது ஒரு தனியார் நடத்த நடத்திய நிறுவ ஒரு நிகழ்ச்சி அது. ஸோ அங்க நிகழ்ச்சியோட ஆர்கனைசர்ஸ் மேல சில வழக்குகள்லாம் பதியப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இடத்துல இது அரசோடைய இதுன்ற போது மக்கள் அரசை தான் கேள்வி கேட்பாங்க, அரசு தான் அதுக்கு உண்டான பொறுப்பேற்றாக வேண்டிய கட்டாயம் இருக்கு.
இல்லை, ஒருவேளை ரொம்ப வருஷத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு விமானப்படையோட சாகசம் இங்கே நடக்க போகுது, ஒரு மாநிலத்தில் நடக்குது, இது மாநில அரசால் ஒன்றும் பெரிய அளவில் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால மத்திய அரசோட உதவியை கூட அந்த துறை நாடி இருக்கலாம் இல்லையா?
சாரி, உங்க கேள்வி நான் மிஸ் பண்றேன்.
அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த விமானப்படையோட சாகசம் நடக்குது, தமிழகத்தில் நடக்குது. தமிழக அரசுடைய பாதுகாப்பு அல்லது குடிநீர் போன்ற அடிப்படை வசதி கொடுக்கக்கூடிய அளவில் போதுமானதாக திருப்திகரமாக இருக்காது. ஏன்னா பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இங்கே கூடுறாங்க அப்படின்னு நினைக்க அந்த நிர்வாகம், விமானப்படை நிர்வாகம் வந்து மத்திய அரசோட உதவியை நாடி இருக்கலாம் இல்லையா?
இல்ல, மத்திய அரசு உதவியில நாட முடியாது. அது மாநிலத்தோடைய அதிகாரத்தை மாநிலத்துக்குள்ள கண்டோன்மெண்ட்டுக்கு வெளியில, டிஃபென்ஸ் லேண்டுக்கு வெளியில நீங்க எந்த ஈவெண்ட்டை பண்ணாலும் அந்த மாநில அரசோட கட்டுப்பாடு தான் வரும். இன்கேஸ் உங்களுக்கு அடிஷனல் ஃபோர்ஸஸ் தேவை, எங்களுக்கு வந்து ஆம்புலன்சஸ் தேவை, எங்களுக்கு வந்து அடிஷனல் காவல்துறையினர் தேவை, சென்ட்ரல் ஃபோர்ஸஸ் தேவை அப்படின்னா மாநில அரசு தான் அந்த கோரிக்கையை மத்திய அரசு வைக்க முடியுமே தவிர விமானப்படை நேரடியாக வைக்க முடியாது. இப்ப இதே நீங்க விமான தளத்துக்குள்ள, விமானப்படை தளத்துக்குள்ள ஒரு விஷயம் நடக்குது. இதே ஏர் ஷோவுடைய இன்னொரு பகுதியான நிகழ்ச்சி அப்படின்றது தாம்பரத்துல இருக்கக்கூடிய விமான தளத்துக்குள்ள நடத்தினாங்க அவங்க.
ம்
அதுல ஒரு பதினைந்தாயிரம் இருபதாயிரம் பேர் கலந்துகிட்டாங்க. இப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு ஏதாவது அடிஷனலா சில ரிசோர்சஸ் தேவை, வீரர்கள் தேவை, ஆம்புலன்ஸ் தேவை, டாக்டர்கள் தேவை, அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க தங்களுடைய ராணுவ உயரதிகாரிகளுக்கு எழுதி, விமானப்படையோட உயரதிகாரிகளுக்கு எழுதி மத்திய அரசுல இருந்து கேட்டு பெறலாம்.
ம் ம்
இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசோடைய பர்வியூல அவங்களுடைய அதிகாரத்தின் கீழே இருக்கு. விமானப்படையாலேயோ இல்ல ராணுவத்தாலேயோ தன்னிச்சையா எந்த முடிவு எடுத்து இதை பண்ண முடியாது.
சார், அதே போல் சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த இந்த கார் பந்தயம், கார் பந்தயத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இந்த விமானப்படை சாகசத்திற்கு தமிழக அரசு கொடுத்திருக்கிறதா நினைக்கிறீங்களா?
இல்ல, அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நான் இல்ல, அதோட கமெண்ட்ஸ் நான் கொஞ்சம் பார்த்தேன். எப்பயுமே ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில கமெண்ட்ஸ் வரும், அதுக்கு ஆதரவா எதிராக வரும். பட் அது ஒரு டோட்டலா வேற ஒரு ஈவெண்ட். அது வந்து உங்களுக்கு வந்து கட்டணத்தின் பேர்ல மக்கள் உள்ள வராங்க, யாருமே ஃப்ரீயா வரல. அப்ப கட்டணத்தின் பேர்ல அப்படின்ற போது எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் டிக்கெட் இருந்துச்சு. அது எல்லாராலையும் ஒரு ஒரு பாமர மக்களால மூவாயிரம் ரூபாய் கொடுத்து கார் ஷோ பார்க்க முடியுமானா கிடையாது. அதற்கு உண்டான மக்கள் தான் அதுக்கு வருவாங்க. இது வந்து ஒரு பொது நிகழ்ச்சி, அதாவது எல்லாரும் வாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சி. மெரினால எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருடம் கழித்து நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. ஸோ இதையும் ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா இதோடைய அப்ப இது அப்படின்றது இதோட தயார் நிலை, இதற்குண்டான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது இது கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது மடங்கு அதிகமா இருக்கும். ஏன்னா அது ஒரு சிறு லெவலுக்கான நிகழ்ச்சி. அது அதுல தனியார் நிறைய வராங்க, அவங்களோட எக்ஸ்பர்டீஸ் இருக்கு. இது பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு.
இது கட்டணம் இல்லாத ஒரு நிகழ்வு. யாருக்கு யாரா இருந்தாலும், ஒரு சிறு குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளினாலும் சரி, எல்லாரும் இதை பார்க்கணும் அப்படின்ற ஆசைப்படுவாங்க. என்னுடைய பல தெரிஞ்ச நண்பர்களே அண்டை மா மாவட்டங்கள்ல இருந்து கூட இங்க வந்தாங்க, செங்கல்பட்டு மதுராந்தகத்துல கூட வந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு உங்களுக்கு, இதை வந்து பார்க்கணும் நம்மளுடைய விமானப்படை அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல இது வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்ன்ற போது அதற்குண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் நிச்சயமா இருந்திருக்கும்.
நன்றி சார். நேரலையில் கலந்து கொண்டு இந்த தருணத்தில் பல தகவல்களை எங்களோட பரிமாறிக்கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.